இந்த பார்க்க நம்ம ஆகஸ்ட் மாத பலன்கள்ல மகர ராசிக்கு பார்க்கலாம் மகர ராசிக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அப்படிங்கும்போது உங்களுடைய ராசி அதிபதி வக்ர நிலையில் இருக்கிறாங்க வக்ரநிலையில் இருந்தாலும் எதிர்பார்த்த பண காரியங்கள் கட்டாயம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு குடும்ப உறவுகள் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு வாக்கை காப்பாத்துல சிறு போராட்டத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு உங்களுக்கான செலவினங்களை நீங்கள் செய்யக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா இருக்குன்னு சொல்லலாம் இடுத்த காரியத்தை நல்ல ஒரு விபரீதமான செயல்பாடுகளை செய்யக்கூடிய அமைப்பு கொஞ்சம் நிதானம் காப்பது நல்ல விஷயம் இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா இளைய சகோதர ரீதியான ஒரு அமைப்புக்கு ஒரு இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு மாற்றத்தையும் அவர்களுக்கு சுபமான செயல்பாடுகள் நடக்கிறதுக்கான சூழ்நிலை நிச்சயமாக உண்டு அதே மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் போது சொத்து சேர்க்கை சார்ந்த விஷயங்கள் பூர்வீக ரீதியான செயல்பாடுகள் மீன்மை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு குழந்தைகளுக்கான சுக விரைட்டி செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்கள் கட்டாயம் அப்படிங்கும் போது தடைகள் ஏற்படக்கூடிய தன்மைகள் உண்டு இந்த மாதம் செல்வது அப்படிங்கிறது போகணும்னு நினைச்ச கூட போக விடாமல் இருக்கக்கூடிய தடைகளை கொடுக்கிறதுனால காணிக்கை எடுத்து வைத்து செல்லும் போது உங்களுக்கு அது நல்ல வளர்ச்சியை கொடுக்கற அமைப்பாக ஏற்படக்கூடிய அமைப்பு வேலை ரீதியான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க வேலை சார்ந்த இடத்துல மன உளைச்சல் வர்றது வேலை போறது விஷயங்கள் மற்றவங்களுடைய விஷயத்தில் போதுமான விஷயங்க அதே மாதிரி உங்களுடைய சக்திக்கு தகுந்தால் போன்ற செயல்பாடுகளை செய்யுங்க அதீதமான கடன்கள் வாங்கும் போது மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கு கொஞ்சம் கவனமாக செயல்பட்டாலே போதுமான விஷயமாக இருக்கும் அப்படின்றது தாங்க இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகள் ரீதியான விஷயத்தில் நல்ல ஒரு இணக்கத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பும் கணவன் மாற்றங்கள் நல்ல ஒரு அமைப்பை சூழ்நிலை உண்டு அப்படின்ற ஒரு விட இந்த செலவுகள் அதிகமாக கொஞ்சம் கட்டுப்படுத்தி செலவு செய்யறது உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டு அப்படின்ற ஒரு அப்படின்றாங்க இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள் அதன் ரீதியான செயல்பாடுகள் தடைகள் வரதுனால நீங்க பார்த்து செயல்படக்கூடிய தன்மைகள் தந்தை உறவுகளில் மனக்கச சபைகள் வந்து போகிறதுனால விட்டு கொடுத்து போங்க அதே மாதிரி பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்லேயும் கொஞ்சம் தொந்தரங்கள் தடைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருந்து எதிர்பாராத ஜனலாபம் யோகம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் கண்டாயம் உண்டு அப்படின்னே சொல்லலாங்க அதே மாதிரி மதிப்பு மரியாதை சார்ந்த விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாமல் மூணாவது மனுஷங்கள் சொல்கிறத நம்புறதை விட நீங்களாக இறங்கி எந்த ஒரு விஷயத்தையும் ஆய்வு செய்து செயல்படும் போது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாங்க அதே மாதிரி இந்த காலகட்டம் மூத்த உறவுகளுடைய சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அவங்கனால நல்ல ஆதாயம் உண்டு சேவிங்ஸ் கூடுதலாக இருக்கக்கூடிய தன்மையை இருந்து பொருள் சேர்க்கைக்கு சார்ந்த விஷயங்கள் உண்டு கூட்டம் சங்கம் சார்ந்த இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் குலவத்தின் தெய்வத்தின் அனுகிரகத்தோட நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக உண்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இந்த மாதம் அற்புதமாக இருக்கிறதுன சற்று அலைச்சல் இருந்தாலும் கூட எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிப்பு நேரத்துக்கு சாப்பிடுங்க நேரத்துக்கு தொங்குங்க அதே மாதிரி முதலீடு சொத்துக்கள் சார்ந்த செயல்பாடுகள் இந்த மாதம் இருக்கு கொஞ்சம் மகிழ்வை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் அப்படின்றது குழந்தைகள் அப்படின்னா நிச்சயமாக இந்த காலகட்டம் நல்ல மார்க்ஸ் எடுக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சரிவு நிலைன்னே சொல்லலாம் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க அதன் ரீதியான செயல்பாடுகளில் ஒரு விரயத்தை சந்திக்கிறதுனால முடிந்தவரை இந்த மாதம் உங்களுடைய செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்ல விஷயத்தை கொடுக்கும் அப்படின்றது தான் அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு இதுவரை இருந்த மா நிலைகள் மாறி நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக உண்டு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குதுன்னா காதல் சார்ந்த விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்னும்போது போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதன் ரீதியான மன உளைச்சல்கள் பிரிவினை சந்திக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை நிச்சயமா உண்டு இரண்டாவது மன எண்ணங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்த்தாலே போதுமான விஷயங்கள் தவையற்ற சிந்தனைக்கு இடம் கொடுக்காதீங்க மற்றபடி அப்படின்னும் போது இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக இருக்கு உங்கள் ரசியாதிபதி பத்திரமாக இருந்தாலும் கூட ஜனன ஜாதகத்திலும் பத்திரமாக இருந்தால் மிகப்பெரிய மாற்றத்தையும் யோகத்தையும் நீங்கள் சந்திப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயம் இந்த வீடியோ பார்க்குறேன் நபர்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மிக்க நன்றி